சார் வணக்கம்.
வணக்கம் நண்பா.
இப்போ இந்த ஏஐ தொழில்நுட்பம் வந்ததுக்கு பிறகு நிறைய அட்வான்ஸாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அது ஆபத்தா ஆபத்து இல்லையாங்கிறதெல்லாம் நம்ம வச்சுக்கலாம். அதோட பயன்பெற்ற விஷயங்கள்ல சமீபத்தில் நம்ம ஒரு வழக்கு ஒன்று பேசியிருந்தோம். கேரளாவை உலுக்கிய ஒரு வழக்குன்னு சொல்லிட்டு மனைவி மற்றும் அந்த ஒரு குழந்தையை கொன்ன வழக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஆனால் திடீர்னு இப்போ ஒன்று பார்த்தோம் அப்படின்னா, அரக்கோணத்தில் முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கொலை வழக்கில் அசாம் முப்பத்தி ஒரு வருஷமா அசாமில் போய் தமிழக காவல்துறை சார்பாக ஒரு விசாரணை மேற்கொண்டு நூறு நாட்களாக தொடர் தேடுதல் வேட்டைக்கு பிறகு அந்த குற்றவாளியை பிடிச்சிருக்காங்க.
முப்பத்தி ஒரு வருஷம்
அதுக்கும் ஏஐ தான் பயன்பட்டுங்கிற ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன் சார். என்ன நடந்தது? இப்போ ஏஐ வந்து காவல்துறைக்கு பெரிதளவில் உதவியா இருக்கோ?
இல்லை, ஏ உதவியாக இருக்குது. இந்த கொலை வந்து ஒரு அதிபயங்கரமான கொலை. முப்பத்தோரு வருஷம் கழித்து கண்டுபிடிச்சிருக்காங்கன்றது பெரிய விஷயம். அவன் என்ன செட்டில் ஆகியெல்லாம் மறந்துருப்பான், அவ்வளோதான் கேஸ்.
அவனே அங்கே டீச்சராக பணியாற்றிட்டு அவன் பாட்டு இயல்பு நிலை வாழ்க்கையில் இருந்திருக்கான்.
இப்போ அவன் ரிட்டையர்ட் ஆகிற ஸ்டேஜில் இருக்கான். இருபத்தோரு வயசில் போனவன் இப்போ அவனுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுது. வாத்தியாரம் மாதிரி இது பண்ணி அங்கே கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகி, நம்ம ஒரு காலத்தில் ஒரு கொலை பண்ணோம்ல முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, போலீஸ் தேடும், இருந்தாலும் போலீஸால் கண்டுபிடிக்க முடியல. நம்ம கில்லி தாண்டா அண்ணா மனசில் நினச்சிட்டு இருந்திருப்பான். அப்படி ஆளை தான் முப்பத்தோரு வருஷம் கழித்து திடீர்னு காலையில் போய் போலீஸ் கதவை தட்டியிருக்கு. தமிழ்நாடு போலீஸ். தமிழ்நாட்டுக்காரங்களை பார்த்தோன்னே ஷாக்கு. யாரா வந்திருக்கேன், டியூஷன் டியூஷன் படிக்க வந்திருக்காங்களான்னே, நீங்கள் தானே? ஆமாம், ஒரு நிமிஷம் வாங்க.
பாஸ்கர் ஜோதி கொக்காயா பேரு. ஆமாம்
ஆமாம், பாஸ்கர் ஜோதி கோகாய் அப்படின்றது வந்து அது ஒரு ஜாதி பேர், மா அசாமில் இருக்கக்கூடியது.
ஆமாம் ஆமாம்
ரஞ்சன் கோகாயெல்லாம் கேள்விப்படுறீங்க. அதாவது ரஞ்சன் கோகாய் கொலகாரன் கிடையாது, அவர் ஒரு அரசியல்வாதி.
பேரோட அர்த்தம்
கோகாய்ன்றது ஒரு பெரிய ஒரு முன்னணி ஜாதியாக. அப்போ கூப்பிட்றாங்க வெளியே வந்து என்ன சொல்லுங்கள் அப்படின்னோடனே, நீங்கள் தானே ரஞ்சன் இது பாஸ்கர் ஜோதி அப்படின்னு இருக்காங்க.
பாஸ்கர் ஜோதி
எஸ் சொல்லுங்கள் அப்படின்னு. ஏதோ டியூஷன் யாரும் சேர்க்கணுமா உங்கள் பிள்ளைங்களை அப்படின்ருக்காங்க. இல்லை இல்லை, நீங்கள் வந்து டியூஷன் சொல்லி தரணும், ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க, நீங்கள் அங்கே வந்து சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் தந்துடுறோம், எவ்வளோ வேணால் நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லை எனக்கு டைம் இல்லைன்றிருக்காங்க. இல்லைங்க மொத்தமாக பத்து பேர் இருக்காங்க, தலைக்கு மாதம் பத்தாயிரரூவா தரோம் வாங்கன்னு கூப்பிட்ருக்காங்க. நாங்கள்லாம் தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வேலைக்கு வந்திருக்கோம். அப்படியா, இப்போ உடனே வரணுமாண்ணா? ஆமாம், பேண்ட்டு சட்டையை மாட்டுவாங்க. கொண்டு அப்படியே வந்திருக்கு. அப்படியே வந்தோடனே நிறைய ஏர்போர்ட்டுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க போலீஸ். என்ன ஏர்போர்ட்டுக்கு கூப்பிட்டு போகிறீங்கன்னா, வாங்க உங்களை தமிழ்நாட்டுக்கு கூப்பிட்டு போகிறோம், உங்கள் ஃப்ரெண்டு தெரியுமா, உங்கள் பேரை சொல்லியிருக்காங்க, மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்க கூட வேலை பார்த்தாரே அரக்கோணத்தில் சௌத்ரி.
சவுத்.
சௌத்ரியா, எப்படி மறப்பான் இவன், அவனுக்காக தானே அவன் பொண்டாட்டியை கொலை பண்ணிட்டு வந்திருக்கான், அது தெரியாது.
ம்
ஆமாம் சொல்லுங்கன்னொடனே அவன் கை காலெல்லாம் நடிகர் சௌத்ரி பொண்டாட்டி சுத்தியல்ல அடித்து ஞாபகம் இருக்கா அப்படின்னு.
ம்
மறந்துருக்க மாட்டீங்களே முப்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னானே. இப்படியே வண்டி ஏறிட்டேன்னா உனக்கு நல்லது, புரியுதா அவனுக்கு? வண்டி ஏறலைன்னா
வண்டி ஓ மேலே ஏறிடும்.
ஆமாம் அப்படின்ற மாதிரி அப்படி ஏற்றி கூப்பிட்டு வந்து அங்கே உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் ஏற்கனவே சொல்லிட்டாங்க போல், இவன் தான் முப்பத்தொம்போது முப்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கொலை பண்ணிட்டு இங்கே வந்துட்டாங்க. என்னான்னொடனே அவங்க அப்போ தான் அந்த கதை ஸ்டார்ட் ஆகுது.
அந்த போலீஸு அசாம் போலீஸ் பார்த்துருக்காங்க, முப்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி கொலை பண்ண, நாங்கள் போன வருஷம் கொலை பண்ணோன்னே பிடிக்கல, இன்னும் முப்பத்தோரு வருஷமாக வந்திருக்குன்னா தமிழ்நாடு போலீஸ் பயங்கரமாக இருக்கே, அந்த க இது எதுக்கு என்ன கொலை பண்ணானுங்க. அப்போ தான் அந்த போலீஸ் வந்து அந்த கதையை சொன்னோடனே அசாம் போலீஸு ஆஃப் ஆகிட்டாங்க. நாங்கள் எங்கள் ஒரு துபாக்கூர் கவர்மெண்ட் இருக்குது, பிஜேபி தான் எங்கள் ஆட்சி. நீங்கள் எவனையும் செத்தவனையும் பிடிக்க மாட்டோம், சாக போகிறவனையும் பிடிக்க மாட்டோம். எங்கள் மாநிலத்துக்கு பக்கத்தில் தான் வந்து இது இருக்குது, மணிப்பூர் கலவரம் நடந்துச்சு. அங்கே போய் நாங்கள் வந்து துப்பாக்கியை சுட, அவங்க துப்பாக்கியை சுட எங்கள் போலீஸ் ஓடி வந்துட்டாங்க. இப்படி தான் போட்டுருங்கன்னெலாம் அவங்க போட்டாங்க.
டப்பா வச்சு தயவுசெய்து துப்பாக்கி போட்டுருங்கலாம்.
எங்கள் துப்பாக்கியும் தூக்கிட்டு போயிட்டாங்க. அஸ்ஸாம் ரைஃபிள்னு ஒன்று இருக்குது, அது ஒரு பெரிய படை, அவர்களே அடித்து துரத்துறாங்க.
ஆமாம்.
நீங்கள் என்ன முப்பத்தோரு வருஷம் முன்னாடி வந்துட்டீங்கன்றது என்ன தாங்க பண்ணாங்க. அப்போ தான் கதையை சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா ஃபோட்டோ காமிச்சிருக்காங்க, இவனை தான் பிடிக்க போகிறோன்னு சொல்லி முன்னாடி பிடிக்க போகிறப்ப சொல்லிட்டாங்க. ஒரு வாத்தியார் ஆச்சே, பயங்கரமாக கிளாஸ் எடுப்பார். இவர் தான் இப்போ வாத்தியார், முப்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி கொலைக்கு வாத்தியாராக இருந்தார், தப்பிக்கிறதுல வாத்தியாராக இருந்தார்.
இல்லை சார், மானி மாணிக் பாஷா கதை மாதிரி.
அந்த மாதிரி தான் மாணிக் கோகாய் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அப்புறம் கூப்பிட்டு போய் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து இந்த கோகாயின்ற ஆள் வந்து பாஸ்கர் கோகாய் இருபத்தோரு வயசில் இதில் சேர்ந்துருக்கான், ஏர்ஃபோர்ஸில் ஒரு சிப்பாயாக இருக்கான். இவனுக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து சௌத்ரின்னு சொல்லி மகாராஷ்டிராக்காரன், ஒன்றா வேலை பார்த்துருக்காங்க. ரெண்டு பேரும் பயங்கர ஃப்ரெண்டு. அப்போ என்னென்னா அங்கேயும் இந்த அப்பயே கொடுமையை பாருங்கள், பொண்டாட்டி கொடுமை தாங்க முடியாமல் தான் அந்த கொலையை பண்ணியிருக்காங்க. அது இருந்தாலும் கொலை பண்ணுறதுன்றது தப்பு இல்லை, என்னதான் கொடுமைனா டைவர்ஸ். ஆனால் அந்த காலத்தில் டைவர்ஸ் கிடையாது பெருசாக. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த இந்த ஏர்ஃபோர்ஸ் குவார்ட்டர்ஸில் குடியிருந்திருக்காங்க. இவன் அங்கே பக்கத்து மூணாவது வீட்டில் இருக்கான். ரெண்டு பேரும் பயங்கர ஃப்ரெண்டு. யார்? கோகாயும் சௌத்ரியும் பயங்கரமான ஃப்ரெண்டு. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரொம்ப இவன் பொண்டாட்டி டார்ச்சர் தாங்க முடியலன்னு சொல்லி என்னடா பண்ணுறதுன்னு ஃப்ரெண்டுகிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். யோ என்ன எங்கள் ஊர்லலாம் அசாம்லலாம் அப்படிலாம் பண்ணால் அடித்து தூக்கி ஆற்றுல போட்டுருவோம், இல்லைன்னா காட்டில் கொலை பண்ணி போட்டுருவோம். பொண்டாட்டி பிரச்சனைக்கு போய் ஏடா நீ நேவியில் இருக்க, நாளைக்கு பாகிஸ்தானோட சண்டை வந்தால் எப்படி போடுவ நீ? ஸ்ரீலங்காவோட சண்டை போட்டால், அந்நிய நாட்டோட சண்டை போட்டால் எப்படி போடுவ? கொண்ட பொண்டாட்டி சமாளிக்க முடியலன்னு போட்டு தள்ளுறாங்க. ஐயோ எப்படியா போட்டு தள்ள, நான் வரேன் கூட வா, எப்போ என்ன பண்ணலான்னு என் உன் பொண்டாட்டியை மட்டும் எனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி பார்த்துக்கிறேன், ஆள் எவ்வளோ வெயிட்டு ஹைட்டுன்னா பார்த்து எப்படி கொல்லலான்னு பார்த்துக்குவோம். பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு நாள் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி போட்டுருவோம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டான். சரி இவனும் நம்பிடுறான். அப்போ பிளான் போடுறாங்க, நைட் நைட்டு டியூட்டி முடிஞ்சோன்னே உட்காந்து இப்படி கொள்ளலாம், மருந்தை கொடுத்துக்கொண்டா எப்படி, இல்லை பாலில் விஷத்தை, இல்லை பாலில் வந்து இப்போ சினிமா மாதிரி கீழே கொட்டி பூனை கீனை நக்கி செத்துருச்சுன்னா உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துறேன் கொலைக்கே சார், அப்போ என்ன பண்ணுறது, இப்படி பண்ணலாமா, இல்லை கழுத்தில் தூக்க போட்டேன்னு தூக்கு போட்டால் தெரிஞ்சு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அவங்க வீட்டில் வந்து இந்த பொண்ணுலாம் தூக்கு போட்டு சாகாது, இதனால நாலு பேர் தூக்கு போடுவானே தவிர இது தூக்கு போட்டு சாகாதுன்றது அவங்க குடும்பத்துக்கே தெரியுமே, என்ன பண்ணுறது? அப்போ கொலை தான் பண்ணணுன்றேன். சரி அப்போ கூட்டு வா, இங்கே கிணத்து கிணத்துல தள்ளி விட்டுருவோன்னா, அப்படி இருந்தாலும் கீழே விழுந்து பொழைச்சிச்சுன்னா காட்டி கொடுத்துருமே அப்படின்னு இப்படி பல திட்டங்கள் போடுறாங்க. அப்போ தான் அவன் என்ன சொல்கிறான்னா, என்னடா அவனோட பெரிய இதை போய் இத்தனை நாளாக பேசிக்கிட்டு இருக்கோம், சரி இரு நான் ரெண்டு பேரும் போவோம், என் ஃப்ரெண்டு வந்திருக்காரு டீ போட்டுன்னு ஏதாவது ஒன்று சொல்லு, நான் நைஸாக பின்னாடியே போய் சுத்தியலை வச்சு மண்டையை பொழந்துடுறேன், மயங்கி விழுந்துடும். இல்லை அங்கே இருக்க ராடு கீடு எடுத்து மண்டையை பொழந்துடுறேன், ம மயங்கி விழுந்துடும். விழுந்த உடனே பெட்ரோலை ஊற்றி தீயை வச்சு விட்ருவோம். வச்சுட்டு வீட்டுக்கும் தீயை வச்சு விட்ருவோம். கவர்மெண்ட் வீடு தான், நம்மனா சொந்த வீடா, தீயை பொருத்தி விட்ருவோம் எல்லாத்துக்கும். கேஸை திறந்து விட்ருவோம். திறந்து விட்டோன்னே வீடே தீ பிடிச்சாச்சோன்னே தீ ஃபயரில் செத்து போச்சுன்றுவான் அப்படின்னு பிளான் பண்ணிருக்காங்க. இப்படி பல திட்டங்கள் போட்டு இவன் இந்த கோகாய் இருக்கானே, இவனுக்கு தேவையா அதெல்லாம்? வயசு இருபத்தொன்று இப்போ தான் சேர்ந்துருக்கான். இவன் என்ன டீப் ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது, ஆறு மாதம் பழகியிருக்காங்க அவ்வளோதான். ஆறு மாதம் பழகின ஃப்ரெண்டுக்காக இவன் வாழ்க்கையை நாசமாக்கிட்டான். அப்போ எவ்வளோ பெரிய சைக்கோவாக இருப்பான் பாருங்க.
ஒரு கட்டிங் வாங்கி கொடுத்த ஃப்ரெண்டுக்காக.
கட்டிங்க அங்கே ஓசியாக கிடைக்குமே.
ஆமா.
சரக்கும் வந்து அப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஃபுல்லு முப்பது ரூபாயா இருபத்தஞ்சி ரூபாயா தான் ஃபுல்லு கோட்டாவில், ஆர்மி கோட்டாவில் இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா தான் ஒரு ஃபுல்லு ரம்மே ரேட்டு. இன்றைக்கே நூறுரூவா தானே ரம்மு. அதனால் சரக்குக்காகவும் இல்லை, ஏதோ மெண்டல் பயலுக லூஸ் சைக்கோ, புரியுதா அவங்களுக்கு?
ஓ, ஆம்.
அப்போ என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டு பேரும் போயிருக்காங்க வழக்கமாக. அதே மாதிரி அவள் கத்தி காயமி காயமின்னு இந்த க கசாமசான் கத்துறதுல தான் இந்த மாதிரி டென்ஷன் ஆயிடுறாங்க.
ம்.
ஆம்பளைங்க வந்து பேசிக்கிட்டே சில பேர் இருப்பாங்க, சில பேர் கத்திக்கிட்டே இருந்தானே ஐயோ என்னடா இதுன்ற மாதிரி டென்ஷன் ஆயிரும். அது அவங்க பெண்களுக்கு வந்து அது தெரியாது. நம்ம அவங்களுக்கு டார்ச்சர் கொடுக்குறோன்னா தெரியாது, நம்ம சாதாரணமாக தானே பேசுகிறோம், இவன் ஏன் டென்ஷன் ஆகிறான்னு.
ம்.
அந்த டார்ச்சர் இந்த பக்கம் இருந்து பார்த்தா தான் தெரியும். பேசியே கொள்றாடான்ற மாதிரி கண்டதுக்கெல்லாம் கண்டதெல்லாம் இப்படி சில கேரக்டர்ஸ் இருக்குது.
ம்.
இப்படி ஒரு கேரக்டர் தான் அது, மகா மராத்தி கேரக்டர். போயிருக்காங்க, போய் இப்போ டீயை போட்டிருக்கு, கத்திக்கிட்டே போட்டிருக்கு. போனோடனே பின்னாடியே போயிருக்கான். போனோடனே என்ன பண்ணிருக்கான், அங்கிட்டு திரும்பி இருக்கும்போது ஒரே போடு சுத்தியல் எடுத்து போட்டிருக்கு. மண்டையில் பின் மண்டையில் போட்டதில் அப்படியே ஐயோன்னு மயங்கி விழுந்துருக்கு. பிளான் பண்ணபடி அங்கே இருந்த மண்ணெண்ணெயை தூக்கி ஊற்றி வீட்டு ஃபுல்லாக மண்ணெண்ணெயை தெளித்து தீயை பொருத்தி வச்சுட்டு கேஸையும் திறந்து விட்டாங்க. வீடே தீ பிடிச்சி எரியுது. இவன் ஐயோ ஐயோன்னு கத்திட்டு ஓடிடுறான் வெளியில். அவன் ஓடிட்டான், இவன் ஓடி வரான். ஏன்னா பக்கத்து குவார்டர்ஸ், அப்போ சிசிடிவிலாம் கிடையாது. வந்தோடனே அப்படி இப்படின்னோடனே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஐயோ பொண்டாட்டி செத்துட்டா செத்துட்டான்னு சொல்லி இது பண்ணிருக்காங்க. போலீஸில் எஃப்ஐஆர் போட்டு வீட்டில் திடீர்னு ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னு போட்டுறாங்க. போட்ட உடனே போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு கொண்டு போகிறாங்க. எதுக்குன்னா ஃபாரன்சிக் இதுக்கு போயிட்டு பாடியை வந்து இது பண்ணாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது பார்த்தா மண்டையில் பெரிய ஓட்டர் காயம்.
அதை வச்சு பார்க்குறாங்க. ரெண்டு மூணு நாளில் ரிப்போர்ட் வரும்ல, ரிப்போர்ட் வந்தோடனே இது கொலைன்றாங்க. கொலைன்னொடனே உடனே பார்க்குறான், யாரா கொலை பண்ணிப்பாங்க. டக்குன்னு வீடு எரிஞ்சு, கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் இது எரிஞ்சு போச்சு. அவன் பாடி ஃபுல்லாக எரிஞ்சு போச்சு. அரை குறையாக போட்டு அணைச்சிருக்காங்க. அதில் தலை வந்து எரியாதில்ல அவ்வளோ சீக்கிரம், மண்டை ஓடு. அதில் பார்த்தா ஓட்டை இருக்குது, சுத்தியலை வச்சு அடித்த மாதிரி இருக்கும். அங்கே ஒரு சுத்தியலும் கிடக்கு. போலீஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணிட்டேன். தமிழ்நாடு போலீஸ் விட்டுறாங்களா, கனெக்ட் கனெக்ட் பண்ணிட்டாங்க. கனெக்ட் பண்ணி பார்த்து சுத்தியலானே இவனை கூப்பிட்டு கேட்டோடனே ஆமான்ட்டான், தூக்கிட்டாங்க. நான் கொல்லலை, என் ஃப்ரெண்டு தான் சுத்தியலில் அடித்தான், நான் தீயை தான் பொருத்தி விட்டேன். ஏ தீயை பொருத்தி விட்டாலும் செத்ததுக்கு அப்புறம் தீ வச்சேன்னா நீ சுடுகாட்டில் கொண்டு தான் பொண்டாட்டிக்கு தீ வைக்கணும், வீட்டுக்குள்ளேயே தீ வச்சேன்னா அதை கொல்லன்னு சொல்லி தூக்கிடுறாங்க. தூக்குனா இவன் எஸ்கேப் ஆயிடுறான். கோகாய் அப்பயே எஸ்கேப் ஆகி என்ன பண்ணுறான்னா அஸ்ஸாமுக்கு போகிறான். இல்லை இப்போ வந்து கோகாயை கண்டுபிடிக்கல, இவனை மட்டும் தான் கொலைன்னு கண்டுபிடிச்சிக்காங்க. கொஞ்ச நாள் ஆயிருக்கு. அதுக்குள்ளே என்ன பண்ணுறான் இவன், ட்ரான்ஸ்ஃபர் வேணும் ட்ரான்ஸ்ஃபர் வேணும்னு கேட்டது இவனுக்கு கரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் வருது அஸ்ஸாமுக்கே. ஆனால் இவன் அஸ்ஸாமில் போய் ஜாயின் பண்ணலை. போலீஸ் கண்டுபிடிச்சிது ஒரு குறிப்பிட்ட காலத்தில். இவன் இவன் சொல்லிடுறான். சொன்னோன்னே வழக்கு விசாரணையில் அவனை தேடுறாங்க, எஸ்கேப். உடனே ஏர்ஃபோர்ஸுக்கு வந்து இது பண்ணுறாங்க, இந்த மாதிரி உங்கள் ஆள் கொலை பண்ணிட்டு வந்துட்டான் எஸ்கேப் பண்ணோன்னே அவங்களும் வந்து ஜாயின் பண்ணலன்னா இவன் மேலே வாரண்ட் போடுறாங்க, காணாம்.
நான் முப்பத்தி ஒரு வருஷமா அதை
உடனே வேலையை விட்டு சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. காணா ஆர்மிலையும் தேடுறாங்க, விட்டுட்டாங்க. ஆள் எங்கே போனானே தெரில, இங்கேயும் ஆள் வரல. புருஷனை பிடிச்சி உள்ளே போட்டாங்க. இப்போ ஆயுள் தண்டனையில் கைதியாக இருக்கான் அவன். அவனும் ஒரு எத்தனை வருஷம் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே அவன் ஜெயிலில் இருக்கான். இந்த வழக்கில் பெயிலில் வந்துடுறான். பெயிலில் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் அவனுக்கு தண்டனை வருது. இப்போ என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, எவ்வளோ வருஷம் ஆச்சு? இருபது வருஷம் ஆச்சா? கொலை நடந்தது அதுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. பத்து வருஷமாக அந்த வழக்கு நடக்குது. இவன் பெயிலில் வந்துடுறான் புருஷன். பத்து வருஷம் கழித்து தீர்ப்பு சொல்கிறாங்க, இவனுக்கு ஆயுள் தண்டனை. அவனுக்கும் அவனே அக்யூஸ்டாக கொண்டு வந்துடுறாங்க, உடனே பிடிச்சி கொண்டு வந்துடுறாங்க. பிடிக்க முடியல. இவன் வந்து அடுத்து இருபது வருஷமாக ஜெயில், கிட்டத்தட்ட ஜெயிலில் இருக்கான். ரெண்டாயிரத்தி அஞ்சில் தீர்ப்பு, அது இருபது வருஷமாக ஜெயிலில் இருக்கான் ஆயுள் தண்டனையில். அப்போது தான் புதுசாக சினிமா மாதிரி ஒரு டிஎஸ்பி வரார் அரக்கோணத்துக்கு.
வந்தோன்னே முப்பத்தி நாலு வருஷமா அந்த கேஸை ஏன் இன்னும் முடிக்காம இருக்கீங்க, எடுங்க.
அவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புது டிஎஸ்பி வரார். இந்த இந்த படத்துலலாம் காட்டுவாங்க இல்லை, பெட்டியோடு வரார் டிஎஸ்பி, இவர் வாத்தியார் வர்றாரு.
புதுசாக நம்ம ஏரியாவில்
அவர் இப்போல்லாம் பெட்டியோடு வர்றதில்ல. டிஎஸ்பி வந்து பார்க்குறாரு, எல்லா ஸ்டேஷன்லேயும் பார்க்குறாரு, என்னென்ன வழக்கு பெண்டிங் இருக்குது. அப்போ தான் இது போடுறாங்க, இதெல்லாம் முடிஞ்சு சார், அவன் காணா சார், முப்பத்தோரு வருஷம் ஆச்சு சார். அது முப்பத்தோரு வருஷமாக காணாமல் என்னையா சொல்கிறீங்க? ஆமாம் சார், அவனை பிடிக்க முடியல, எங்கே போனானே தெரில, நாங்கள் எங்கேயோ வேறு போட்டு லுக் அவுட் நோட்டீஸ்லாம் போட்டோம், ஒன்றும் பிடிக்க முடியல. அவன் எதிர்க்கான்னு பார்த்தா அவன் ஃபோட்டோ ஓட்டிட்டு இருபத்தோரு வயசில் ஆர்மி யூனிஃபார்மில் இருக்க ஃபோட்டோ, மீசை இல்லாமல். சரி டிஎஸ்பி என்ன அப்புறம் ஏஐயில் குடியாத அப்படின்னு சொல்லி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ஏஐயில் ஜனவரி மாதமாக ஏதோ ஏஐயில் கொடுத்து போட்டு பார்க்குறாங்க. மீசை இல்லாத மாதிரி, மீசை வச்ச மாதிரி, இந்த கில்லி படத்துலலாம் வரைவாங்கல்ல, ஆ இப்படி தான் இப்படி தான் இருப்பான் அப்படி தான் இருப்பான். ஏஐயில் அழகாக அதே கொண்டு வந்துடும். இந்த இதில் கூட கமலஹாசன் ஒரு படத்தில் ஜட்டி போடுற மாதிரியே ஒரு கண்ணை முடிக்கணும் அந்த மாதிரி காட்டிடுது. டக்கு டக்குன்னு காட்டினோடனே இதை வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு இவன் அசாம்காரன் தான், வேறு எங்கேயும் போயிருக்க மாட்டான், அப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அசாமில் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டெல்லாம் எடுக்கிறாங்க. அதுதான் தமிழ்நாடு போலீஸோட பெரிய பலமே, அறிவுபூர்வமாக யோசிக்கிறது. ஓட்டர் லிஸ்ட் எடுத்தால் இந்த அவன் பேரில் பாஸ்கர் ஜோதின்ற பேரில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் அதை இருக்காங்க.
பாஸ்கர் ஜோதிங்கிற பேர்லேயே ஒரு
அதை எடுத்து ஃபில்டர் பண்ணுறாங்க. இந்த ஏஜ் குரூப்பில் பாரியான்னா அதில் ஒரு முந்நூறு பேர் இருக்கான். அதில் இந்த ஏஜில் பாரியா அப்படின்னோடனே அதில் ஒரு முப்பது பேர் இருக்கான். அப்போ அந்த ஃபோட்டோவையும் இதையும் வச்சு பாருன்னா ஒருத்தன் வந்து வயசாக சாகிற நிலைமையில் இருக்கான், ஒருத்தன் எப்படி இருக்கான் அப்படின்னு, இவனுக்கு ஒருத்தன் கருப்பாக பயங்கரமாக இருக்கான், ஒருத்தன் சிகப்பாக பயங்கரமாக இருக்கான், இல்லை பயங்கர கருப்பாக ஒருத்தன் இருக்கான். இது எல்லாமே செட் ஆகலை. பார்த்தோன்னே ஒரு மூணு நாலு பேர் செட் ஆகுது. சரி அசாம் போய் இவங்களை பிடிக்கிறான் அப்படின்னா அங்கே போய் பார்க்குறாங்க, செட் ஆகலை. நேரில் பார்த்தோன்னே அவன் வேறு வேறு மாதிரி இருக்கான், தாடி வச்சு பிச்சைக்கார மாதிரி இருக்கான். அவனை போய் விசாரிக்கிறாங்க, எங்க நானே வேலை கிடைக்காம இருக்கேங்க, கூலி வேலை பார்த்தேன், இப்போ தான் வீட்டில் சும்மா இருக்கார் அப்படின்னு. கடைசியில் பார்த்தா ஒருத்தன் மட்டும் வாத்தியாராக இருக்கார், டியூஷன் சென்டர் வச்சுருக்காரு, ஸ்டைலிஷாக இருக்கார் ஆள். அவர் தான் கொலையாளி. கண்டுபிடிச்சி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி கடைசியில் ஒருத்தனை டார்கெட் போடுறாங்க. கண்டுபிடிச்சோன்னே தான் அன்னைக்கு காலையில் போய் அவனை ஃபாலோ பண்ணுறாங்க, விசாரிக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க, வேறு ஆளை வச்சு விசாரிக்கிறாங்க.
கதை
விசாரித்து கரெக்டாக இது பண்ணும்போது இவர் தான் தெரிஞ்சுது. காலைல கதவை தட்டி ஃப்ளைட்டில் ஏற்றி கொண்டாண்டாங்க. கொண்டு வந்து விசாரித்தா காலையை உடச்சிட்டாங்க.
ஆஜர்படுத்தி
இப்போ வலிக்கு விழுகிற மாதிரி.
வலிக்கு விழுந்து
ஏன்னா ஏன்டா முப்பத்தோரு வருஷமாக போலீஸுக்கே நீ டிமிக்கியாக கொடுக்குற அப்படின்னு ஒரு காலை உடச்சிட்டாங்க. உடைக்கலை, அடித்து காலை சப்பையாக்கி விட்டாங்க. நண்டி நண்டி தான் வர்றாப்புல பாவம். தமிழ்நாடு போலீஸ் அரெஸ்ட் பண்ணி இப்போ தூக்கி உள்ளே போட்டாங்க. இனி அவன் ஜென்மத்துக்கு வெளியே வர முடியாது. இனி அவன் லட்சக்கணக்கில் காசு செலவு பண்ணி வழக்கு நடத்தி பெயிலில் வந்து இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசு காய்ச்சவனுக்கு, ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வயசு. இப்போ என்னென்னா அவன் ஏற்கனவே இருபது வருஷம் ஆயுள் தண்டனை அனுபவிச்சிட்டான். இப்போ இவனை பிடிச்சி உள்ளே போட்டான்னா இவன் எத்தனை நாள் இது பண்ண போகிறான்னு தெரில. இப்போ தமிழ்நாடு போலீஸை பார்த்து இப்போ அசாம் போலீஸ் ஷாக் ஆயிடுச்சு.
என்னடா இப்படிலாம் இருக்கேன், நான் முப்பத்தோரு வருஷம் கழித்து வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்களே ஆளை அப்படின்னு அது தமிழ்நாடு போலீஸ் மேலும் ஒரு பெருமை சூட்டக்கூடிய ஒரு இதாக நடந்திருக்கு. அதுவும் அரக்கோணத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்றது அந்த புதுசாக வந்த டிஎஸ்பியோட ஒரு
ஒரு முயற்சி தான் சொல்லி ஆகணும்.
முயற்சின்னு தான் சொல்லணும்.
அதுவும் அதான், அதை பொதுவாக வந்து புதுசாக ஒருத்தவங்க வராங்கன்னா முப்பத்தி நாலு வருஷம் ஆச்சு இந்த வழக்கு எதுக்கே முப்பத்தோரு வருஷம் ஆச்சு தூக்கி போடியா அப்படின்னு சொல்லி முடிச்சு விடுவாங்க.
தூக்கி போட்டிருந்தா இவ்வளோ நாள் போட்டிருக்காங்க.
ஃபைல் ஃபைலை அப்படியே தூக்கி போட்டு போட்டு போயிடுவாங்க. பட் இவர் அதை எடுத்து பண்ணலாம்னு நினச்சி ஒரு முயற்சி எடுத்துக்கும் போது பெரிய விஷயம்.
எடுத்து ஏஐ டெக்னாலஜி வந்திருக்கு, இதில் போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போன்றப்ப இது ரெண்டாவது வழக்கு. கேரளாவில் ஒரு வழக்கு அதே மாதிரி மிலிட்ரிக்காரனை பிடிச்சாங்க.
ஒரு விளக்கு இங்கே ஒரு
இது இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இருபத்தஞ்சி வருஷம் கழித்து அவனை பிடிச்சாங்க.
ம்
அதே மாதிரி முப்பத்தோரு வருஷம் கழித்து அவன் பிடிச்சிருக்காங்க அப்படின்றது இனி வந்து எங்கேயுமே தப்பிக்க முடியாது ஏஐ வந்ததுக்கப்புறம் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணமாக இருக்குது.
ஒரு சாம்பிள் தான் இது. இதுக்கப்புறம்
காசு அடிச்சுட்டு போனால் பிடிக்க மாட்டாங்க. பத்தாயிரம் கோடி பன்னெண்டாயிரம் கோடி பேங்க்கில் லோன் போட்டு போயிடுவாங்க. அவங்கெல்லாம் இப்போ இந்தியன் கவர்மெண்ட்டெல்லாம் பிடிக்காது, போலீஸும் பிடிக்காது. ஆனால் இந்த கொலைகள் க்ரைமில் இருக்கிறவனை பிடிச்சிருச்சு அப்படின்றது ஒரு பெரிய பெருமைக்குரிய ஒரு விஷயம்.
இது எப்படினாலும் முப்பத்தோரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த வழக்கை தூசி தட்டி எடுத்து முடிச்சிருக்காங்கன்னா பெரிய விஷயம் தான் சார். தமிழக காவல்துறைக்கு பாராட்டுகளை தான் தெரிவிக்கணும். அது ஏ உதவி உதவியோடு பண்ணியிருக்காங்க, டெக்னாலஜி சரியாக பயன்படுத்துகிறாங்கும் போது வாழ்த்துக்கள் தான் சார். எனவே இந்த கிரைம் பற்றி நிறைய விஷயம்.
அங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன, அங்கே வந்து டபுள் இன்ஜின் கவர்மெண்ட்டு, கீழேயும் பிஜேபி மேலேயும் பிஜேபி, எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பார்த்தீங்க.
ம் மேலையும் பிஜேபி
இங்கே சிங்கிள் இன்ஜின் கவர்மெண்ட்டு அதை பிடிச்சிருக்குன்றது பிஜேபிக்கு மேலும் ஒரு விளக்கமாத்தடின்ற மாதிரி வச்சுக்கோங்க.
கொலை வழக்கு பற்றி டீட்டெயிலாக சொன்னீங்க. நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.